இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர்களான Virat kohli மற்றும் Rohit sharma ஆகியோருக்கு இன்னும் ஒரு வகையில் ஆப்பு ஒன்றை செருகுவதற்கு இந்தியாவின் தலைமை தேர்வாளர் அஜித் அகார்கர் திட்டமிடுவதாக செய்திகள் பரபரப்பாக கிடைத்திருக்கின்றன. குறிப்பாக இந்திய கிரிக்கெட்டில் இருந்து விராட் கோலியையும் ரோஹித் சர்மாவையும் ஒதுக்குவதற்கு கம்பீர் மற்றும் அகார்கர் கூட்டணி திட்டமிட்டு வருகின்றமை உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலக கிண்ண போட்டிகளிலே இவர்கள் இருவரும் விளையாடுவார்களா என்பதை இப்போது உறுதிப்படுத்த முடியாது என்று ஆஸ்திரேலியா தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்னர் அகார்கர் சொல்லியிருந்தார். அங்கே என்ன நடந்தது? ஆஸ்திரேலிய தொடரிலே தொடர் நாயகன் விருதை Rohit sharma வென்றார். அதற்கு பின்னர் இடம்பெற்ற தென்னாப்பிரிக்காவுடனான தொடரின் போது தொடர் நாயகன் விருதை Virat kohli வென்றார். இப்போது இறுதியாக முடிந்திருக்கின்ற நியூசிலாந்துடனான தொடரின் போதும் கூட Virat kohli மிகச்சிறப்பாக விளையாடினார். ஆனால் Rohit sharma எதிர்பார்த்த அளவிற்கு சோபிக்கவில்லை. ஆக இந்த அஜித் அகார்கர் சொன்ன இந்த கருத்துக்கு பின்னர் விளையாடப்பட்டிருக்கின்ற மூன்று தொடர்களில் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் தங்களை முடிந்த அளவிற்கு நிரூபித்திருக்கிறார்கள். தரவரிசையில் முதலாம் மற்றும் இரண்டாம் இடங்களிலே நீடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். இப்படி இருக்க இவர்களுக்கான சம்பள குறைப்பு ஒன்றுக்கான திட்டமிடல்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. அடுத்து வருகின்ற BCCI இந்திய கிரிக்கெட் சபையினுடைய கூட்டத்திலே இது இறுதி செய்யப்படும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. அஜித் அகார்கர் ஒரு பரிந்துரையை முன்வைத்திருக்கிறார். விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏழு கோடி சம்பளத்திலே இப்போது அஜித் அகார்கர் கை வைக்கப் போகிறார். ஏ பிளஸ் கேட்டகரி என்று சொல்லப்படுகின்ற அந்த அதி உச்ச கேட்டகரி இப்போது இந்த ஒப்பந்த வீரர்களுக்கான ஒப்பந்த பட்டியலிலே நீக்கப்பட போகிறது என்பதுதான் அந்த அதிரடியான நடவடிக்கையாக இருக்க போகிறது. இந்திய கிரிக்கெட் சபை கடந்த ஏப்ரல் இந்த பட்டியலை வெளியிட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அடுத்து வருகின்ற ஏப்ரல் வரைக்கும் இந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும். ஏப்ரலுக்கு பின்னர் வரப்போகின்ற பட்டியலுக்கான ஆயத்த பணிகள் தான் இப்போது மேற்கொள்ளப்படுகின்றன. ஏ பிளஸ் என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்கு ஏழு கோடி ஒப்பந்த ஊதியம் வழங்கப்படும். ஏ என்கின்ற கேட்டகரிக்கு ஐந்து, பிக்கு மூன்று, சி என்கின்ற கேட்டகரியிலே வருவார்களாக இருந்தால் ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்படும். இவர்கள் போட்டிகளில் விளையாடுகிறார்களா விளையாடவில்லை, எத்தனை போட்டிகளில் பங்கேற்றார்கள் என்பதையெல்லாம் தவிர்த்து இவர்கள் ஒப்பந்தத்துக்குள்ளே உள்வாங்கப்படுவார்களாக இருந்தால் வருட ஒப்பந்தமாக இந்த தொகை BCCI வழங்கப்படும். இதைவிட இவர்கள் விளையாடுகின்ற ஒவ்வொரு போட்டிகளுக்குமான வேறு சம்பளம் என்பது அது வேறு கதை. இப்படி இருக்கின்ற போது இந்த ஏ பிளஸ் கேட்டகரியிலே இருந்த வீரர்கள் Virat kohli, Rohit sharma, Jasprit Bumrah மற்றும் ரவீந்திர ஜடேஜா, இந்த நான்கு வீரர்களும் ஏ பிளஸ் கேட்டகரியிலே இருந்தார்கள். இந்த நான்கு வீரர்களை பொறுத்தவரையில் இப்போது ஆக்டிவ் பிளேயர் என்று சொல்லி பார்த்தால் ஜஸ்பிரித் பும்ரா மட்டும்தான் இருக்கிறார். ஜடேஜா டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். ஒரு நாள் போட்டிகளில் கூட அவருடைய எதிர்காலம் என்பது கேள்விக்குறியானதாக இருக்கிறது. ஆகவே முப்பத்தி ஏழு வயதான ஜடேஜா இனி வரப்போகின்ற நாட்களில் அவரும் டெஸ்ட் போட்டிகளில் மட்டுமே தான் விளையாடுவதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பும்ராவும் அடிக்கடி உபாதைகளால் அவதிப்பட்டு வருகின்ற நிலையில் அவரும் என்ன செய்கிறார், ஆல் ஃபார்மேட்ஸிலே எல்லா தொடர்களிலும் விளையாடுவது இல்லை. Virat kohli மற்றும் Rohit sharma ஆகியோரும் இப்போது வெறுமனே ஒரு நாள் போட்டிகளில் மட்டுமே தான் விளையாடி வருகிறார்கள். ஆகவே மிக அதி உச்ச கௌரவத்துக்குரிய ஏ பிளஸ் என்கின்ற கேட்டகரிக்கு ஏழு கோடி ரூபாய் ஒப்பந்த ஊதியம் வழங்கப்படுவது என்பது தேவையற்றது என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. ஒரு தரப்பில் பார்த்தால் இதிலே நியாயம் இருக்கிறது என்று சொல்லலாம். இன்னும் ஒரு தரப்பிலே பார்த்தால் இது ரோஹித் சர்மாவிற்கும் விராட் கோலிக்கும் வைக்கப்படுகின்ற ஒரு மறைமுக ஆப்பு என்றும் கூட இதனை நாங்கள் கருதலாம். இனி வரப்போகின்ற நாட்களில் இந்த ஏ பிளஸ் கேட்டகரி நீக்கப்பட போகிறது. ஆகவே ஏ பிளஸ் கேட்டகரியிலே எந்த ஒரு வீரரும் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆகவே ஏ கேட்டகரியிலே தான் வீரர்கள் வருகின்ற போது அங்கே சில வேளைகளில் சுப்மான் கில் மற்றும் ரவீந்திர ஜடேஜா, ஜஸ்பிரித் பும்ரா இந்த வீரர்கள் இடம்பெறுவதற்குரிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் பி என்கின்ற கேட்டகரியிலே தான் இப்போது விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் வரப்போகிறார்கள் என்பதுதான் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சில வேளைகளில் அவர்கள் ஏ கேட்டகரியிலே இருந்தார்களாக இருந்தால் இரண்டு கோடி ஒப்பந்த ஊதியத்தை தான் அவர்கள் குறைவாக பெறுவார்கள். பி என்கின்ற கேட்டகரிக்கு அவர்கள் வருவார்களாக இருந்தால் சில வழிகளில் அவர்கள் இந்நான்கு கோடியை ஒப்பந்த இழப்பாக பெறுவதற்குரிய வாய்ப்பு இருக்கும். சில வழிகளில் இன்னும் ஒரு தரப்பாக நாங்கள் சிந்திப்போமாக இருந்தால் ஏ பிளஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த கேட்டகரிக்கு ஏழு கோடி கொடுக்கப்பட்டது, அது நீக்கப்பட்டு சில வழிகளில் ஏ கேட்டகரிக்கு ஏழு ஐந்து மூன்று என்று செல்கிறார்களோ என்னமென்று தெரியவில்லை. ஆனால் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் ஏ பிளஸ் என்கின்ற கேட்டகரி வீரர்களுக்கான ஒப்பந்த பட்டியல் இருந்து நீக்கப்படுவதற்கான எத்தனிப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அடுத்த கூட்டத்தில் இது இறுதி செய்யப்படும் என்று நம்பப்படுகிறது. இது தொடர்பான உங்கள் கருத்துக்களை நீங்களும் பகிரலாம். நான் தில்லையம்பலம் தரணீதரன்.